அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மிதுன ராசி அன்பர்களுக்கு ராகு கேது நட்சத்திர சார பயிற்சி பலன்கள் காணலாம். இது கண்டிப்பாக எல்லோருமே தெரிஞ்சிக்க வேண்டிய பதிவு தான். இரண்டு இரண்டு மாதமாக ஒவ்வொரு நட்சத்திர பாதத்தில் ராகு கேது செல்வார்கள். அதுவே நாம்ச கட்டத்தில் ஒரு ராசியை கடப்பார்கள். இதில் என்ன சூட்சும ரகசியம் இருக்குது அப்படின்னா, ஜாதகத்தில் திசை நடத்தக்கூடிய கிரகத்திற்கு காலப்பகை புத்தி நடந்தால் திசை நடத்தக்கூடிய கிரகத்தின் மேல் புத்தி நடத்தக்கூடிய கிரகத்தின் மேல் நாமச கட்டத்தில் இந்த ராகு கேது போச்சுன்னா திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போகும், வண்டி வாகன விபத்துகள் ஏற்படும், திடீர்னு மரணம் கூட வரும். நல்லா இருந்தவர் திடீர்னு இறந்து போயிட்டார் அப்படின்னு ஆச்சரியமாக துக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது இந்த ராகு கேது நிழல் கிரகங்கள். அதே வழியில் எதிர்பாராத புதையல் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுப்பது இந்த ராகு கேது தான். யோகத்தை கொடுத்தாலும் துக்கத்தை கொடுத்தாலும் மறக்க முடியாத நிகழ்வாகத்தான் இருக்கும். வாக்கிய பஞ்சாங்கப்படி 30/8/2025 முதல் தமிழ் மாத தேதிப்படி ஆவணி மாதம் 14 முதல் சிம்ம ராசி பூர நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் கேது பகவானும், கும்ப ராசி புரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் ராகு பகவானும் அடுத்த 2 மாதம் நட்சத்திர பெயர்ச்சியாகி சஞ்சாரம் செய்வார்கள். அதுவே நாம்ச கட்டத்தில் மேச ராசியில் ராகுவும் துலாம் ராசியில் கேதுவும் சஞ்சாரம் செய்ய போகிறார்கள். யாருக்கெல்லாம் அடுத்த 2 மாதம் உங்களுடைய சுய ஜாதகத்தில் துலாம், மேசம், சிம்மம், கும்பம் இந்த 4 ராசிகளில் ஏதோ ஒரு கிரகம் அமர்ந்து திசையோ புத்தியோ நடக்கிறது என்றால் அவங்க கவனமாக இருக்கணும். அதுவே காலப்பகை திசையாக இருந்துச்சுன்னா அவங்க மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். மிதுன ராசி அன்பர்களுக்கு கடந்த 2 மாதமாக நாமச கட்டத்தில் ராசிக்கு 12வது வீட்டிலே ராகுவும் 6வது வீட்டிலே கேதுவும் சஞ்சாரம் செய்தார்கள். ஓரளவு பரவாயில்ல. ஆனால் செலவுகள் கூடுதலாக இருந்திருக்கும். வரவுக்கு மீறி செலவுகள் கூடுதலாக இருந்திருக்கும். இரவு உறக்கம் நல்லபடியாக தூங்கியிருக்க முடியாது. வீடு வழியில், நிலம் சொத்துக்கள் வழியில், மருத்துவத்திற்காக இந்த மாதிரி செலவுகள் கூடுதலாக இருந்திருக்கும்.
எதிர்வரக்கூடிய 2 மாத காலம் மிதுன ராசிக்கு நவாம்ச கட்டத்தில் மேச ராசியில் ராகுவும் துலாம் ராசியில் கேதுவும், அதாவது 5, 11வது வீட்டிலே நவாம்ச கட்டத்தில் அடுத்த 2 மாதம் சஞ்சாரம் செய்ய போகிறார்கள். சர்ப்ப கிரகங்கள் 5, 11வது வீட்டிலே வரும்போது அடுத்த 2 மாதம் செய்கின்ற வேலை தொழில் உத்தியோக ரீதியாக அதிக லாபம் பார்க்கலாம், நல்ல பணம் சம்பாதிக்கலாம். குடும்பத்துலேயும் சரி வெளி இடத்துலையும் சரி உங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்கும். லாபஸ்தானத்திலே நவாம்ச கட்டத்தில் ராகு வரும்போது அடுத்த 2 மாதம் பார்த்திங்கன்னா மிதுன ராசி அன்பர்கள் திருமணத்திற்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு வரன் செட் ஆகும். முதல் தாரமாக இருந்தாலும் சரி இரண்டாம் தாரமாக இருந்தாலும் சரி வரன் செட் ஆகும். தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். மிதுன ராசிக்கு நவாம்ச கட்டத்தில் 11வது வீட்டில் ராகு வரும்போது புத்திர பாக்கியம் உண்டு. விளையாட்டு போட்டி பந்தயங்களில் கலந்து கொண்டு வெற்றி பெற்று பரிசு பதக்கங்களை வாங்கிட்டுருவீங்க. மாவட்ட அளவில், மாநில அளவில், உலக அளவில் பரிசு பதக்கங்கள் வாங்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. பழைய வண்டி வாகனங்கள் அல்லது பழைய வீடு, பூர்வீக சொத்து இப்படி ஏதாவது ஒன்றை அதிக விலைக்கு விற்றுட்டு குறைஞ்ச விலைக்கு புதிதாக சொத்து வாங்கிறதுக்கு வாய்ப்புண்டு. புதிய வண்டி வாகனங்கள் வாங்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அடுத்த 2 மாதம் மிதுன ராசிக்கு நவாம்ச கட்டத்திலே ராகு செல்லும்போது நல்ல லாபங்களை கொடுக்கிறார். மிதுன ராசிக்கு 5வது வீட்டிலே நவாம்ச கட்டத்தில் கேது பகவான் வருகிறார். ராசியிலும் சரி நவாம்சத்திலும் சரி ராசிக்கு 5வது வீட்டில் கேது வரும்போது குழந்தைகளுக்கு சற்று அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகும். பங்காளிகள் வழியில், அதாவது சித்தப்பா பையன், பெரியப்பா பையன், இப்படி பங்காளிகள் வழியில் ஒரு சிலருக்கு பகை விரோதம் வரலாம். மிதுன ராசிக்கு நவாம்ச கட்டத்தில் 5வது வீட்டிலே கேது செல்லும்போது அடுத்த 2 மாதம் நிலம் சொத்துக்கள் விற்கணும்னு விலை சொல்லிக்கின்றிருப்பவர்கள் அதிக விலைக்கு விற்றுட்டு நல்ல இடமா போய் வேறு இடத்துல நீங்கள் நிலம் சொத்துக்கள் வாங்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்திலே கேது பகவான் செல்லும்போது குழந்தை பாக்கியம் உண்டாகும். மறுமணத்திற்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் வரன் பார்த்தீங்கன்னா வரன் உடனே செட் ஆகும். வெளியில் கொடுத்த பணம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திரும்ப வரும். பழைய பாக்கிகள்லாம் வசூல் பண்ணிக்கலாம். மிதுன ராசிக்கு நவாம்ச கட்டத்திலே 5வது வீட்டில் கேது வரும்போது நீங்கள் உங்கள் பிள்ளைகளை உங்கள் பேச்சை கேட்க மாட்டேங்குது அப்படின்னு சாபகேபம் விட்டு விடாதீர்கள். உங்கள் பிள்ளைகளை நீங்கள் சாபம் விடக்கூடிய சூழ்நிலையும் அடுத்த 2 மாதம் ஏற்படும். நீங்கள் சாபம் விடாதீர்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு ராசி கட்டத்தில் மூன்றாவது வீட்டிலே கேது பகவான் செல்கிறார். ராசிக்கு மூன்றாவது வீட்டில் கேது வருவது பெரிய அளவு யோகமே. பழைய வீட்டை பராமரிக்கலாம், ஆல்டேஷன் பண்ணி வீட்டை புதுப்பிக்கலாம். புதிதாக வீட்டு மனை வாங்கி வீடு கட்டலாம், அல்லது விவசாய நிலத்தில் வீடு கட்டலாம். புதிய வீடு கட்டுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ராசிக்கு மூன்றாவது வீட்டிலே கேது வரும்போது குழந்தைகள் மூலமோ பங்காளிகள் மூலமோ உடன் பிறந்தவர்கள் மூலமோ அடிக்கடி பகை விரோதம் சண்டை சச்சரவுகள் மிதுன ராசி என்பதுக்கு வரும். தாயார் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் எடுத்துக்கணும். கிராமப்புறங்களில் இருக்கக்கூடியவர்கள், வாக்கியா வரப்பு இரவு நேரங்களில் செல்லக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். விஷ ஜந்துக்களால் விஷக்கடி தொந்தரவுகள் ஏற்பட வாய்ப்புண்டு. இந்த கை காலில் பிப்பு அரிப்பு, கட்டி கொப்பளம், இரவு படுத்து தூங்க முடியாத கண் வலி, இந்த மாதிரியான உடல் உபாதைகளும் மூன்றாவது வீட்டிலே கேது வரும்போது ஏற்படுத்துவார். மிதுன ராசிக்கு ஒன்பதாவது வீட்டிலே சனி ராகு 2 பாவக்கோள்கள். ராசிக்கு ஒன்பதாவது வீட்டிலே ராகு வரும்போது செல்போனு, கம்ப்யூட்டரு, மீடியா, தொலை தொடர்புகள் மூலம் பணம் சம்பாதிக்கலாம். வெளிநாடு மூலம் அயல்நாடு மூலம் பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் மிகச்சிறப்பாக இருக்கிறது. வீட்டிலேயே இருக்கும்போது தந்தை உங்களை திட்டுவார், அடிப்பார், சாபம் விடுவார். மிதுன ராசிக்கு ஒன்பதாவது வீட்டிலே ராகு செல்லும்போது தந்தையாரிடம் ஒரே தொல்லை தொந்தரவாக இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்கும். தோட்டம், துறவு, வயல் வரப்பு விவசாயிகளுக்கு முட்டுவலி செலவுகள் கூடுதலாக இருக்கும். காட்டை சமன்படுத்துறது, கல்லுக்கிட்டு கட்டுறது, கம்பி வேலி போடுறது, இந்த மாதிரியான மராமத்து செலவுகள் மிதுன ராசிக்கு ஒன்பதாவது வீட்டிலே ராகு செல்லும்போது கொஞ்சம் கூடுதலாக ஏற்படுத்தும். தந்தையாரை விட்டு பிரிந்து வெளியில் தங்கி வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு சுய சம்பாத்தியம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பணம் அதிக அளவு சேமித்து கொள்ளலாம். மிதுன ராசி என்பதற்கு அடுத்த 2 மாதம் நவாம்ச கட்டத்திலும் சரி ராசி கட்டத்திலும் சரி சர்ப்ப கிரகங்கள் ஓரளவு உங்களுக்கு சாதகமாக உள்ளது. சர்ப்ப கிரகங்களுக்கு பரிகாரம்னு பார்க்கும்போது ராகுவுக்கு உரிய தானியம் உளுந்து, கேதுவுக்கு உரிய தானியம் கொள்ளு. பார்த்திங்கன்னா அடுத்த 2 மாதம் உளுந்தும் கொள்ளும் அடிக்கடி உணவில் சேர்த்திங்க. உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். பல கோயிலுக்கு போய் பரிகார பூஜைகள் செய்வதோட நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை நாம் பாதுகாத்து கொள்ளும்போது நீண்ட ஆயுளுடன் வாழலாம், ஆரோக்கியமாக வாழலாம். கொள்ளும் உளுந்தும் அடிக்கடி உணவில் சேர்த்துங்க. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேனா கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.